Hi, hello, how are you? Mute எடுத்துட்டு இப்போதான். No problem. Charge ஏறிட்டா?
ம்.
இந்த கேஎஃப்சி எவ்வளவு ஒரு பாக்கெட்டு? சிக்கன் அது எவ்வளோ?
சரி.
ஏதோ சொன்னேன். எப்படி எப்படி வாங்கிட்டு வந்தேன்? எப்படி வந்துச்சு?
அவங்க கொடுத்துட்டு போகிற பார்சல்.
பார்சலா? நேற்று
ம்.
எங்கே திரும்பினாலும் முத்து மாதிரியே தெரியுது. அப்போது அந்த கல்யாண் ஜுவல்லர்ஸில் வந்து ஒரு பொண்ணு நின்றுச்சு.
ம்.
அப்போது ரிங் எடுக்கணும் அப்படின்னு சொன்னோடனே அந்த சைஸு எப்படி யாருக்கு அப்படின்னு கேட்டாங்க.
ம்.
எங்கள் பொண்ணுக்கு தான் அப்படின்னு. அப்போது இந்த பிள்ளை மாதிரி இருக்குமா அப்படின்னு ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்தேன்.
ம்.
கூப்பிட்டாங்க, பாப்பாங்க வா, அந்த கடையில் வேலை பார்க்குற பிள்ளை தான் அது.
ம்.
வருது, அச்சு அசல் அப்படியே முத்து மாதிரியே இருக்குது. அவள் எங்கே இருந்தால் அப்படி இருப்பாள்? ஒரு இருபது வயசு பொண்ணு எப்படி இருக்கும் அப்படி இருந்தா.
ம். ம்.
அப்புறம் ஒன் மினிட். அப்புறம் அவ அவளோட விரலை க போட்டு பார்த்தாங்க.
ம்.
கரெக்டாக இருந்துச்சு, ஃபிட்டாக இருக்குது.
ம்.
அப்போ இப்போ உங்கள் பொண்ணுக்கு கரெக்டாக இருக்குமான்னா, சரி இருக்கும் அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒன்றை மாதிரி தான் இருந்துச்சு அதுவும்.
ம்.
நான் அந்த கடையிலேருந்து வெளியில் வர வரைக்கும் அவளையே தான் பார்த்துட்டு இருந்தேன்.
ம்.
நம்ம ஃப்ரெண்டு மாதிரியே இருக்காளே இவ அப்படின்ட்டு.
ம்.
சரி அப்பா தான் அப்படின்னு பார்த்தா கடைக்கு வரவங்கெல்லாம் அப்படி தான் தோணுது.
ம்.
அந்த ஏரியா ஃபுல்லாக அப்படி தான் இருப்பாங்க போல், ஒரே ஃபேஸு.
Hello, hi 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 hi. சொல்லுங்கப்பா, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? சாப்பிட்டீங்களா? லைக் போட்டதுக்கு thank you. ஆ, ஒன்று தெரிஞ்சது இப்போ. Okay okay. அவளுக்கு தெரிஞ்சதுன்னா ரொம்ப வருத்தப்படுவாள்ல முத்துக்கு. நேற்று அவ்வளோ தூரம் போயிட்டு அவளை பார்க்காம வந்துட்டேன். எனக்கு அவளையும் கஷ்டப்படுத்தின மாதிரி ஆயிரும். இப்போ நான் ஃபோன் பண்ணால் வந்துடுவா, ஆனால் எனக்கு கஷ்டமாக இருக்கும்.
ம். மூணு நாள் வேணா பாரு. அப்புறம் கடுத்து மூணு நாள் லீவில்.
இனிமே வந்து நாகர்கோவிலே எடுக்கலாமே, அவள் திருநெல்வேலி தூரம் போக வேண்டாம்.
ம்.
எஃப்எக்ஸ் காலேஜ் பக்கத்தில் தான் போயிட்டு வந்தோம்.
அப்படியா?
இப்போ கடையை அங்கே தான் மாற்றிருக்காங்க.
ம்.
வண்ணார்பேட்டை. வண்ணார்பேட்டை.
ம்.
என்னோட ஊர் வந்து திருநெல்வேலி தான். திருநெல்வேலி மாவட்டம். ஓ, நீங்களா? சூப்பர். அது மட்டும் இல்லை, அவங்க அப்பா வந்து என்ன பண்ணுச்சு, உள்ளன் வாங்கி தரேன்னு சொல்லி தானே கூட்டி போச்சு.
ம்.
அந்த உள்ளன் நினைப்பே இல்லை சுத்தமாக. கடைசியில் உங்கள் அப்பாவுக்கு நான் உள் அப்படின்னு சொல்லி பட்ட பேர் வச்சுட்டேன். வாங்கி தரல அதுக்கு.
ம்.
இப்போ நாகர்கோவிலில் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கு.
உனக்கு வேண்டாப்பா பிரெட்டு.
அதுக்கு தானே டைட்டுன்னு.
ஹோ, ஜூஸ் இருக்கு மறந்துட்டா? எனக்கு வேண்டாம், ஒரு கிளாஸ் போதும், ரொம்ப வேண்டாம்.
ம்.
Network problem
உட்காருங்க.
இல்லை, மெசேஜ் ஒரு நாலு மெசேஜ் வரும், அப்புறம் பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க.
ம்.
நேற்று ரொம்ப ஈஸியாக முடியக்கூடிய ஒரு வேலையை,
ம்.
என் மேலேயும் தப்பு இருக்குதா இல்லைன்னு சொல்லலை.
ம்.
என்ன தெரியுமா, நாகர்கோவில்லையே நம்ம போயிருக்கலாமே, அந்த ஐ மீன் வர வழி தானே, இறச்சகுளம் போயிட்டு வர வழியிலேயே உங்கள் கல்யாண ஜுவல்லர்ஸ் போயிட்டு வந்திருக்கலாம்.
ம். ம்.
எதுக்கு திருநெல்வேலிக்கு போகணும்?
அதான்.
எவ்வளோ மூளை பற்றியா? ரெண்டு பேருக்கும் தான். கொஞ்சம் கூட அது யோசிக்கவே இல்லை. எங்கே வச்சு உங்கள் அப்பா சொல்லுது தெரியுமா?
ம்.
டவுனில் போய் சொல்கிறது.
ம். ம்.
ஆமாம், இதை நம்ம அங்கேயே எடுத்துருக்கலாம்ல.
ஐயோ! நேற்று காலேஜ் உண்டா அவனுக்கு? அப்படியா?
ம்.
எவ்வளோ நேரம்? மத்தியானம் வரைக்கும்?
நிதின்கா.
ஆ.
நிதின்கா. அவங்களுக்கு ஏதோ ஃபவுண்டர்ஸ் ஏதோ ஃபங்க்ஷன் போடுறதுனால ஒரு மணிக்கோ ரெண்டு மணிக்கோ விட்டாங்க போல.
ஓ, மத்தியானம் வரைக்கும்.
இல்லை, அதான் சும்மா சொல்லியிருக்கேன் இப்படி அந்த கேஎஃப்சியெல்லாம் சாப்பிட்டதெல்லாம் சாப்பிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா, சரி நான் அப்படி சாப்பிட்டதில்ல அப்படின்னு.
என்கிட்ட சொன்னால் நான் பண்ணி தந்துருப்பேன்.
எது இப்படி பண்ணுவோம்ல,
கேஎஃப்சி அம்மா.
அதுக்கு நிறைய வேலை பார்க்கும். கேஎஃப்சி.
ஆ, இவ்வளோ பெரிய குக்கர். தாத்தா சொல்லல, நான் இவ்வளோ பெரிய குக்கர்
இல்லை செப்பு.
சொல்ல தெரியாம. ஏன்னா. சரி.